வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு. வவுனியாவில் மாணவன் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான நற்செய்தி. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. தமது இயலாமையை மறைக்க உயிரினங்களை குற்றவாளிகளாக்கும் அரசாங்கம், கம்மன்பில சுட்டிக்காட்டு. கேரள கஞ்சாவினை கட்டிலின் கீழ் பதுக்கியவர் கைது. இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாடு முழுவதும் இன்றும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அந்த வகையில் இன்றும் பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை நான்கு பிரிவுகளின் கீழ் இந்த மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என சபை தெரிவித்துள்ளது. மின்சார சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்ட இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் மின்வெட்டு நேரங்களை அறிந்து கொள்ள முடியும் மற்றும் பாவனையாளர் கணக்கு எண்ணை ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதனூடாக மின்வெட்டு நேரங்கள் குறித்து அறிந்து கொள்ளலாம் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசு தரப்பு மின்வெட்டுக்கு காரணம் குரங்கு என்றும் பின்னர் நுரைச்சோலையில் ஏற்பட்ட பழுது என தெரிவித்தாலும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் கருத்துக்கள் மாறுபட்டதாக அமைந்துள்ளன. இந்த நிலையில் இன்று முதல் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சபை அறிவித்துள்ளதுடன் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தை அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் தேசிய மின் கட்டமைப்புடன் சேர்க்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தின் மின் உற்பத்தி நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதன் ஊடக பேச்சாளர் களனி திஸ்ஸ இணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் தலைமை பொறியியலாளருமான தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறித்த மின் உற்பத்தி நிலையம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை மின்சார விநியோகத்தில் இடையூறுகள் ஏற்படக்கூடும் என்று தம்மிக விமலரத்ன குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் உயர்தர வகுப்பு மாணவன் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் மாணவன் பலத்த காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா வைரவ புளியங்குளத்தில் உள்ள தனியார் கல்வி நிலையத்தில் கற்றல் செயற்பாட்டை முடித்து வீதியால் குறித்த மாணவன் வந்து கொண்டிருந்துள்ளார். இதன்போது மாணவன் மீது வைரவ புளியங்குளத்தில் வழமையாக கூடி நிற்கும் போதைக்கு அடிமையான இளைஞர்கள் குழு கண்ணாடி துண்டுகளால் வெட்டியுள்ளனர். இதனையடுத்து மாணவன் காயமடைந்த நிலையில் அங்கு நின்றவர்களால் தனியார் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த போதை ஆசாமிகள் தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக இந்த போதை அடிமையான இளைஞர்கள் குழு அப்பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களில் கற்றல் செயற்பாட்டை முடித்து வரும் மாணவர்கள் மீது தாக்குதலை நடத்துவது அண்மை காலமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் வவுனியா போலீசார் அசம்பந்தமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் நவம்பர் இருபத்தி ஆறாம் திகதி முதல் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் சேதமடைந்த பயிர்களை ஆய்வு செய்யும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை விடுத்துள்ளது. அதன்படி சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் அம்பாறை மாவட்டத்தில் ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஏழு ஏக்கர் நிலத்திற்கான எண்ணாயிரத்து எழுநூற்று ஐந்து விவசாயிகளின் கணக்குகளில் ரூபா நூற்று இருபத்தி இரண்டு மில்லியன் வரவு வைக்கப்படும் என சபை தெரிவித்துள்ளது. அத்தோடு மேலும் பல பிரதேசங்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதோடு பொலன்னறுவை மாவட்டத்தில் ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்து ஒன்பது விவசாயிகளுக்கு ஒன்பதாயிரத்து அறுபத்து ஏழு தசம் நான்கு பூஜ்ஜியம் ஏக்கருக்கு ரூபா நூற்று பதினான்கு மில்லியன் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பயிர் சேத நிதியை வரவு வைக்க தொடங்கியுள்ளதாகவும் அதன்படி சேதமடைந்த நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு ஏக்கர் பயிர்களுக்கு மூவாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு விவசாயிகளின் கணக்குகளில் எழுபது மில்லியன் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக காப்புறுதி சபை குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இலங்கையர்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புகளுக்காக அனுப்ப எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான வேலை திட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பணியகத்தின் தவிசாளர் கோசல விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நிகழ்வில் உரையாற்றிய பணியகத்தின் பொது மேலாளர் டி டி பி சேனநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மூலம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பணம் அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் மூன்று லட்சத்து பதினான்காயிரம் இலங்கையர்கள் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றதாகவும் அந்த ஆண்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பணம் அனுப்புதலில் ஆறு தசம் ஐந்து ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற தொழிலாளர்களில் அறுபத்து ஐந்து வீதம் பேர் தொழில்முறை வேலைகளுக்கும் முப்பத்தைந்து வீதம் பேர் குறைந்தபட்ச தொழில்முறை வேலைகளுக்கும் சென்றதாகவும் பொதுமேலாளர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்வருடம் எழுபத்தைந்து சதவீத தொழிலாளர்களை தொழில்முறை வேலைகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத தொழிலாளர்களை குறைந்தபட்ச தொழில்முறை வேலைகளுக்கும் அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதன்படி குவைத்துக்கு எண்பத்தி நாலாயிரம் பேரும், ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு ஐம்பத்து ஐயாயிரம் பேரும், சவுதி அரேபியாவுக்கு ஐம்பத்து இரண்டாயிரம் பேரும் அனுப்ப எதிர்பார்க்கப்படுவதாகவும் டி டி பி சேனநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் பதினையாயிரத்து தொள்ளாயிரம் இஸ்ரேலிய வேலைகள், ஜப்பானில் ஒன்பதாயிரம் வேலைகள் மற்றும் எண்ணாயிரம் தொழிலாளர்களை தென்கொரியாவிற்கு அனுப்பவும் நேரடியாக பரிந்துரைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கு அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்துள்ளனர். அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்வனவு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகளும் தகவல்களும் மிக முக்கியமானவை என்றும் அவையின்றி முடிவுகளை எடுக்கும் அபாயத்தை எதிர்கொள்ள அரசாங்கம் தயாரில்லை என்றும் துல்லியமான தரவுகள் மற்றும் தகவல் முறையை உருவாக்குவதற்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. குரங்கினால் தான் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது என்று மக்களை மூடர்களாக்கும் வகையில் பேசுவதை மின்சக்தி அமைச்சர் தவிர்த்து கொள்ள வேண்டும் என முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்திற்கும் உயிரினங்களுக்கும் ஏதும் முற்பகை உள்ளதா என்று தெரியவில்லை. வீட்டில் வளர்க்கும் பிராணிகளுக்கு உணவளிப்பதனால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். காட்டு விலங்குகளால் தான் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சர் குறிப்பிடுகிறார். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் போலியான காரணிகளை மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கிறது. இந்த அரசாங்கம் பதவி காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்னர் உயிரினங்களை குற்றவாளியாக்கும் என்றே எண்ண தோன்றுகிறது. மின்பிறப்பாக்கியில் குரங்கு மோதியதால் மின் விநியோகம் தடைப்பட்டது என்று மின்சாரத்துறை அமைச்சர் நேற்று குறிப்பிட்டார். தற்போது மின் விநியோக கட்டமைப்பில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மின் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. ஆகவே மக்களை மூடர்களாக்கும் வகையில் கருத்து தெரிவிப்பதை அமைச்சர் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றார்.
ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பெறுமதியுடைய கேரள கஞ்சாவினை சூட்சுமமாக கட்டிலின் கீழ் பதுக்கி வைத்திருந்த சந்தேக நபர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகில் உள்ள வீடொன்றில் கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இரு சந்தேக நபர்கள் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஐந்து நாட்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட மேற்படி இரு சந்தேக நபர்களிடம் விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் பிரகாரம் இத்தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இத்தேடுதலில் முப்பத்து மூன்று வயது மதிக்கத்தக்க ஒராபி பாசா வீதியைச் சேர்ந்த சந்தேக நபரான வீட்டு உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பதினெட்டு கிலோ நூற்று அறுபத்தி ஒன்பது கிராம் கேரள கஞ்சாவும் வீட்டில் உள்ள கட்டிலின் கீழ் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். மேலும் கைதான சந்தேக நபர் உட்பட ஐம்பது லட்சத்திற்கும் பெறுமதியான கேரள கஞ்சா மற்றும் சான்று பொருட்கள் யாவும் சட்ட நடவடிக்கைக்காக சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.